கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தை. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய அந்த கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்லக்கூடிய ஒரு பொதுவான பலன்கள் தான். இது உங்கள் சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பார்க்கும்பொழுது தான் உங்களுக்கான பலன்கள் என்ன, அதாவது தனி மனிதனுக்கான பலன்கள் என்னங்கிறத பார்க்க முடியும். அப்படி நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம், உங்களுடைய பெயர், நாலு டீ டீட்டெயில்ஸுமே எனக்கு கீழே தெரியக்கூடிய இந்த வாட்ஸ்அப் நம்பர்ஸ்க்கு அமுச்சு விட்டுட்டு தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று என்கிட்ட நீங்கள் பேசலாம். அதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, உங்களுடைய பிறந்த நேரம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அந்த பிறந்த நேரத்தில் ஒரு ஒரு நிமிஷத்தில் ஒன்றரை நிமிஷம் ப்ளஸ் ஆர் மைனஸ் இருக்கும். எல்லாருமே ஒரே டைம் அங்கே எழுதியிருக்கக்கூடிய டைம் வந்து பிறக்க மாட்டாங்க. அது கண்டுபிடிக்கக்கூடிய யுக்தி பகவான் அனுகிரகத்தில் ஒரு விஷயம் இருக்கிறது. ஸோ அதை வச்சு நம்ம வந்து கண்டுபிடிக்க முடியும். அப்படி நம்ம பர்த் டைமை ரெக்டிஃபை பண்ணும் பொழுது, அதாவது அந்த பிழை இருக்கும் பொழுது அந்த பிழையை நிவர்த்தி செய்துவிட்டு அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு பலனே சொல்ல ஆரம்பிப்பேன். ஸோ எங்கிட்ட நீங்கள் ஜாதகம் பார்த்தீங்கன்னா அந்த பர்த் டைமில் இருக்கக்கூடிய பிழைகளை நிவர்த்தி செய்துவிட்டு அதுக்கப்புறம் தான் பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு முதல்ல ஒரு பத்து நிமிஷம் உங்கள் ஜாதகத்தை ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணிடுவேன். அதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன கேள்விகள் இருக்கோ நீங்கள் என்ன கேட்கலாம். இதுதான் ப்ராசஸ். அதே மாதிரி நிறையா பேர் இந்த சந்திராஷ்டமத்துடைய பயங்கரமான கன்ஃபியூஷனில் சுற்றிட்டு இருக்கீங்க. அதனால் ரெண்டரை நாள் மூணு நாள்லாம் ஒன்றும் பண்ணாது. உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய எட்டாம் பாவகம் எதுவோ அது நின்ற உபநட்சத்திரம் எதுவோ அதுதான் உங்களுக்கு சந்திராஷ்டமம். ஸோ அது நம்ம பார்க்கும் பொழுது தான், உங்கள் ஜாதகத்தை பார்க்கும் பொழுது தான் என்கிட்ட நீங்கள் கேட்டிங்கன்னா நான் உங்களுக்கு கண்டிப்பாக அதை சொல்லிவிடுவேன். எந்த டேட்டு, எந்த எப் எந்த நட்சத்திரங்கள் வரும்போது நீங்கள் கவனமாக இருக்கணும்னு சொல்லுவோம், அவ்வளோதான். ஸோ அது வந்து அப்ராக்சிமேட் டைமிங் தான். அது உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு கிளாரிட்டியாக எடுத்து சொல்லிடலாம், ஒன்றும் ட்ரபிள் இல்லை. அக்டோபர் மாதத்திற்கான பலன்களை பார்க்கலாம். இப்போ அக்டோபர் மாதம் நாலாம் தேதி சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை. சரஸ்வதி பூஜை அன்னைக்கு நோட்டு புஸ்தகங்கள், நீங்கள் படிக்கக்கூடிய மெட்டீரியல் எதுவாக இருந்தாலும் சரி, அதெல்லாம் எடுத்து வச்சு சரஸ்வதி நமஸ்துபியம் வரதே காமரூபிணி வித்யாரம்பம் கரிஷ்யாமினி சித்தர் பவதுமே சதா அப்படின்னு சொல்லி சரஸ்வதி ஆவானம் பண்ணி பூஜை பண்ணணும். அதுக்கப்புறம் அடுத்த நாள் காலையில் தான் வந்து எடுத்து படிக்கணும். ஸோ குழந்தைகள் வந்து அந்த ஒன் டே லீவு, படிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அப்புறம் ஆயுத பூஜை பண்ணணும். ஆயுத பூஜைனா யாரெல்லாம் வந்து இரும்பு பட்டறை வச்சுருக்காங்களோ, மெக்கானிக்காக இருக்காங்களோ அவங்க தான் ஆயுத பூஜை பண்ணணும். டிரான்ஸ்போர்ட் வச்சுருக்கிறவங்க தான் ஆயுத பூஜை பண்ணணும்லாம் கிடையாது. எந்த விஷயத்த உங்களுக்கு இன்ஸ்ட்ருமெண்ட் யூஸ் பண்ணுறீங்களோ, எது உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுதோ, நீங்கள் ஒரு டேப்லெட் யூஸ் பண்ணிங்கன்னா அந்த டேப்லெட்டை வந்து நீங்கள் வந்து பூஜை பண்ணணும். கம்ப்யூட்டர் யூஸ் பண்ணிங்கன்னா கம்ப்யூட்டரை பூஜை பண்ணணும். பென் பென் யூஸ் பண்ணால் அந்த பெண்ணை வந்து நீங்கள் பூஜை பண்ணணும். அந்த ஆயுதம் அப்படிங்கிறது எந்த விஷயம் உங்களுக்கு உங்கள் நீங்கள் செய்யக்கூடிய கர்மாக்களுக்கு ஹெல்ப் பண்ணுதோ அதுதான் கர்மாங்கிறது வேலை, செயல்.
ஹெல்ப் பண்ணுறதோ அதுக்கு நீங்கள் பூஜை பண்ணணும். மனசார பூஜை பண்ணும் பொழுது அது எப்பவுமே உங்கள் கூடயே இருக்கும், பயங்கரமாக ஹெல்ப் பண்ணி கொடுக்கும்னு சொல்லலாம். அதுவும் ஒரு மனுஷனாக மதிக்கணும், அதுவும் ஒரு ஜீவனாக மதிக்கணும்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் அக்டோபர் இருபத்தி நாலாம் தேதி நரக சதுர்தசி தீபாவளி பண்டிகை. அனைவருக்கும் இனிய தீபத்திருநாள் நல்வாழ்த்துக்கள். இந்த தீபத்திருநாள் அன்று உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினைக்கக்கூடிய நல்ல விஷயங்கள், ஆசைகள், அபிலாஷைகள் எல்லாமே நிறைவேறணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் மனசார பிரார்த்திக்கிறேன். எல்லாரும் சுபிக்ஷனாக இருப்பீங்க, தைரியமாக இருங்க. ஸோ இந்த தீபாவளி திதி அன்னைக்கு, தீபாவளி நாள் அன்னைக்கு ஒரு நாள் முன்னாடி நரக சதுர்தசின்னு சொல்லுவோம். ஸோ அந்த நாளில் வந்து பேசிக்கலாக முன்னாடியே நாளைக்கு காலையில் குளிக்கணும்னா இன்றைக்கி நைட்டே வந்து பெரிய அண்டாவில் தண்ணி ஃபில் பண்ணி வச்சிடணும். காலையில் ஒரு மூணுலேருந்து ஆறு மணிக்குள்ளே நல்லா எண்ணெய் தேய்ச்சி குழந்தைகள் எல்லாமே பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே நல்லா தலை எண்ணெய் தேய்ச்சி குளிச்சிடணும். ஆறு மணிக்கு ஆறு மணிக்கு முன்னாடியே பட்டாசு வெடிக்க ஆரம்பிச்சிடணும். லக்ஷ்மி பூஜை செய்கிறது பண்ணுறதுங்கிறது ஒரு பெரிய ஒரு அஷ்ட ஐஸ்வர்யத்தை கொடுக்கும். அதே மாதிரி உங்கள் குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணுறதுங்கிறது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பூஜையாக இருக்கிறது. ஸோ அந்த ஒரு நாளில் எல்லாருமே சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. எல்லா விதத்துலையுமே நல்ல விஷயங்கள் மட்டும் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். அக்டோபர் ஐந்தாம் தேதி விஜயதசமி. ஸோ விஜயதசமி அன்னைக்கு வந்து எந்த ஒரு காரியத்தை நீங்கள் எடுத்து பண்ணாலும் பிராரம்போத்சவம் சொல்லுவோம். ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கும் பொழுது ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ் ஆகும். குழந்தைகளை வந்து அக்ஷராபியாசம் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா வந்து அன்னப்பிரசனம் பண்ணுறது, ஒரு புது ப்ராஜெக்ட் ஆரம்பிக்கணும் அன்றைய நாள் ஆரம்பிக்கலாம். அதில் உங்களுக்கு பெரிய அளவுக்கு சக்ஸஸ் கொடுக்கும். ஸோ நவராத்திரி முடிஞ்சு பகவானுடைய அனுகிரகம், மகாலட்சுமி ஸ்வரூபத்துடைய அனுகிரகம் கண்டிப்பாக உங்களுக்கு கிட்டேன்னு சொல்லலாம். ஐப்பசி மாதம், அதாவது அக்டோபர் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் மிக முக்கியமான ஒரு கிரகங்கள் சேருகின்றதுன்னு சொல்லலாம். நாலு கிரக சேர்ப்பை ஏற்பட போகிறது. எப்போ இருந்தால் இருபத்தி ஏழாம் தேதி அக்டோபர், அதாவது இந்த மாதத்தோட எண்டு கடைசியில் நவம்பர் பதினொன்றாம் தேதி வரைக்கும் இந்த நாலு கிரக சேர்ப்பை ஏற்பட போகிறது. ஸோ துலாம் ராசியில் நாலு கிரக சேர்க்கை ஏற்படும் பொழுது பொதுவாகவே எந்தெந்த கிரகங்கள்னு பார்த்தீங்கன்னா சூரியன், புதன், சுக்கிரன், கேது உடைய சேர்க்கை ஏற்படும் பொழுது வியாபார அபிவிருத்தி பிரம்மாண்டமாக இருக்கும். தொழில் வேலை அந்தஸ்து நன்னா செட் ஆகும். நிறைய பேருக்கு கல்யாணம் நடக்கும், நிறைய பேருக்கு டிவோர்ஸ் நடக்கும். இந்த மாதிரி ரெண்டு விதமான பலன்கள் நடக்கும். அதாவது பொது ஜன தொடர்புன்னு சொல்ல காலபுருஷ தத்துவ தத்துவத்தின்படி பொதுஜன தொடர்புனாவே ஏழாம் பாவகம். அதில் சூரியன், புதன், சுக்கிரன், கேது சேரும் பொழுது கொரோனா சம்மந்தப்பட்ட வைரஸ் ஆகட்டும், வைரஸ் சம்மந்தப்பட்ட இன்ஃபெக்ஷன் சம்மந்தப்பட்ட வைரல் இன்ஃபெக்ஷன் சார்ந்த இந்த மாதிரி நோய் தொற்று அப்படிங்கிறது அகலக்கூடிய வாய்ப்புகள் ஜோராக இருக்குது. ஏன்னா சூரியனும் மருத்துவ கிரகம், புதன் சுக்கிரன் ஃபார்மாசூட்டிக்கல் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு பயங்கரமான ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால் பெருசாக பாதிப்புகள் கொடுக்காது. கேத்துங்கிறது ஒரு விஷக்கிருமி, அதை அழிக்கக்கூடிய சக்தி வந்து சூரிய பகவானுக்கு மட்டும்தான் உண்டு. அது நான் கண்டிப்பாக நடக்கும். சூரியன் வந்து அந்த இடத்துல நீச்சமாக உச்சமாக ஸ்தானமாங்கிறது எடுத்துக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஸ்தானம்ங்கிறது கண்டிப்பாக வேலை செய்யும். அதனால் வந்து நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும்.
எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்கள் எடுத்து பண்ணும் பொழுது கண்டிப்பாக நிறைய பேருடைய சப்போர்ட் ஆதரவு கிடைக்கும் பொதுவாகவே. அதே மாதிரி நிறைய பொருளாதார ஏற்றம் இந்த ஒரு இதில் நடக்கும்னு சொல்லலாம். அதே மாதிரி இப்போது ஒரு ஒரு ராசிக்குமான லக்னத்திற்கான பலன்களையும் பார்க்கலாம். மீன ராசி மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இந்நாள் வரை ஆறாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்தில் மூணு கிரக சேர்க்கை ஏற்பட்டு இருக்கு. பதினெட்டாம் தேதி வரைக்கும் நீங்கள் என்னெல்லாம் ஜெயிக்கணுமோ ஜெயிச்சிடலாம். கோர்ட்டு கேஸு வம்பு தும்பு வழக்கு எதுவாக இருந்தாலும் ஜெயிக்கலாம். அது வரைக்கும் கொஞ்சம் எதிரி மாதிரி இருக்கும். ஹார்ட் ஒர்க் பெண்டை கழட்டும், வேலை பெண்டை கழட்டும், தகுந்த மாதிரி நீங்களும் ஊதியம் பெறுவீங்க. ஆனால் கொஞ்சம் எதிரி மாதிரி தான் உங்களை ட்ரீட் பண்ணுவாங்க. பெரிய பணம் வரவுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு இடத்த வந்துட்டு புது இடம் வாங்குறது, சுக்கிரன் கரெக்டாக இருக்குல்ல, ஒரு புதுசாக லேண்டு டாக்குமெண்ட் ரெஜிஸ்டர் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணலாம். துலாம் ராசியில் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் சூரியன் புதன் வந்துடும், சுக்கிரன் வந்துடும், அதுக்கப்புறம் அங்கே இருக்கக்கூடிய கேதுவும் சேர்ந்துக்கும். ஸோ இருபத்தி எட்டாம் தேதியிலேருந்து பதினொன்றாம் தேதி வரைக்கும் ஏழாம் இடம் அப்படிங்கிறது ஒரு வெற்றி ஸ்தானம். பிரச்சனை இல்லாமல் வெற்றி, எல்லாரும் சேர்ந்து இணைந்து வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொல்கிற மாதிரி. கணவனாக இருந்தால் மனைவி மூலியமாக நிறைய நல்ல விஷயங்கள், மனைவியாக இருந்தால் கணவர் மூலியமாக நிறைய நல்ல விஷயங்கள். ஆனால் கணவனாக இருந்தால் மனைவியுடைய உடல்நிலைகளில் கொஞ்சம் பாதிப்புகள் கொடுக்கலாம். மனைவியாக இருந்தால் கணவனுடைய உடல்நிலைகளில் பாதிப்பு. சூரியன் கேதோட இணைவு கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கும். அதுவும் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கும் ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கும் கொஞ்சம் பாதிப்புகள் கொடுக்கலாம். ஆனால் புதிய வியாபாரம் தொடங்குவீங்க, மல்டிபிள் பார்ட்னர்ஸ் வருவாங்க வியாபாரத்தில், ஷேர் ஹோல்டிங் பார்ட்னர்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஆட்கள் நிறைய பேர் வருவாங்க. அதன் ரீதியாக தொழில் அபிவிருத்தி நடக்கும். இரண்டாம் குழந்தைக்கான பிராப்தம் ஏற்படும். அப்படி இருக்கிற வாழ்க்கையில் பிரச்சனை அதை டிவோர்ஸ் ஆகி புதுசாக கல்யாணம் பண்ணுவீங்க. நட்பு, புதிய நட்பு வட்டாரம் அதிகரிக்கும். டிரான்ஸ்ஃபர் நடக்கும். அந்த டிரான்ஸ்ஃபர் மூலியமாக சந்தோஷமாக இருப்பீங்க. ஒரு இடத்த வந்து புது இடம் வைக்கிறது, வாங்குறது. மார்க்கெட்டிங் தொழில் பண்ணுறவங்க, வியாபாரத்தில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே ரொம்ப ஜோராக இருக்கும். மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். எல்லாரும் ஒன்று சேருவீங்க. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏற்படும். நிறைய நல்ல விஷயங்கள் ஏற்படக்கூடிய பாக்கியங்கள் இருக்குது. சனி வக்கரம் அடைந்து நிவர்த்தி அடைகிறது, அதே பெரிய ஒரு யோகம் உங்களுக்கு. நான் கும்பத்துக்கு பார்க்கும் பொழுது பன்னிரெண்டு, உங்களுக்கு பதினொன்று. தெய்வ அனுகிரகம் இருக்கும் பொழுதே பெரிய ஒரு பெரியவர் மூலியமாக ஒரு தூது, ஒரு நல்ல விஷயம் நடக்கிறது, சப்போர்ட் கிடைக்கும், ஆதரவு கிடைக்கும், லாபம் கிடைக்கும். ஏன்னா ஏழு பதினொன்று கூடிய பாவங்கள் வந்து காம திரிகோணம், சந்தோஷமான திரிகோணம். நிறையா சேட்டுமார்களுக்கு இப்படி தான் இருக்கும். ஒன்று மூணு ஏழு பதினொன்னா இருக்கும். உட்காந்து ஜாலியாக இருக்கிற இடத்துல அவங்க வந்து வியாபாரம் பண்ணிட்டே இருப்பாங்க. இருக்கிறது சொற்பமாக இருந்தாலும் பரவாயில்ல, அவங்க ரீட்டைலில் கிங்காக இருப்பாங்க. ரீசன் வந்து இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஸ்தானங்கள் அது உங்களுக்கு நல்லா இருக்கும்னு சொல்லலாம். ஸோ மீனராசி நண்பர்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள், மீன லக்னம் சார்ந்த நண்பர்களுக்கு யோகமான காலகட்டங்களாக இருக்கப்படுது. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு அமோகமான பலன்கள் காத்துட்டுருக்குன்னு சொல்லலாம். கண்டிப்பாக வெற்றி வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது.
எந்த வேலையை நீங்கள் எடுத்து பண்ணாலும் ஜோராக இருக்கும். அதனால் பயப்படாமல் நீங்கள் எடுத்து பண்ணுங்கள். Hundred percent success guarantee. வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த சந்தோஷம் பார்த்திங்கன்னா தொண்ணூறு பர்சன்ட், பொருளாதார ஏற்றம் வந்து எழுபது பர்சன்ட். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் வழிபாடு உங்களுக்கு பெரிய அளவுக்கு வெற்றியை கொடுக்கும். எல்லா ராசி எல்லா லக்னம் சார்ந்த நபர்களுக்கும் நீங்கள் மனசில் வச்சிருக்கக்கூடிய எல்லா விதமான நல்ல விஷயங்கள் மட்டுமே நடக்க வேண்டும் என்று எல்லாம் அல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்த்ரோணு குண்வந்து. ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.